திருக்குறள் அதிகாரம் பதினொன்று செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமமாகாது காலத்தின் ஆட்ச நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது நமக்கு நெருக்கடியான நேரத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியது என்றாலும் உதவிய நேரத்தை எண்ண அது இந்த பூமியை விட மிக பெரியதாகும் பயந்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது இவருக்கு உதவினால் பிறகு நமக்கு இது கிடைக்கும் என்று எண்ணாதவராய் ஒருவர் செய்த உதவியின் அன்பை ஆய்ந்து பார்த்தால் அவ்வுதவியின் நன்மை கடலை விட பெரியது ஆகும் தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெறிவார் திணையளவாக மிகச்சிறிய உதவியே செய்ய பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிகப்பெரிய உதவியாய் கருதுவர் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து ஒருவர் நமக்கு செய்த உதவிக்கு திரும்ப நாம் செய்வது அவர் செய்த உதவியின் காரணம் பொருள் காலம் பார்த்து அன்று உதவியை பெற்ற நம் பண்பாட்டு தகுதியே அதற்கு அளவாகும் மரவட்க மாசற்றார் கேண்மை துறவட்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு உன் துன்பத்துள் துணையாக நின்றவரின் நட்பை விடாதே அறிவு ஒழுக்கங்களில் குற்றம் இல்லாதவரின் நட்பை மறந்துவிடாதே எழுமை எழுப்பிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமன் துடைத்தவர் நட்பு தம் துன்பத்தை போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் என்னுவர். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று ஒருவன் நமக்கு செய்த உதவியை மறப்பது அறம் அன்று அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம் கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் முன்பு நன்மை செய்தவரே பின்பு நம்மை கொலை செய்வது போன்ற தீமையை செய்தாலும் அவர் முன்பு செய்த ஒப்பற்ற நன்மையை நினைத்த அளவில் அத்திமை மறையும் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை